மட்டக்களப்பில் முகாமிட்டுள்ள இலங்கை அதிபர் ரணில், நடக்கும் மர்மம் என்ன? வசந்த முதலிகே உள்ளிட்ட ஆறு பேர் யாழ் வருகை. இந்திய மீனவர்கள் பதினாறு பேர் யாழில் இலங்கை கடற்படையினரால் கைது. அதிபர் ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் தனது தனிப்பட்ட காரணத்திற்காக மூன்று நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். மட்டக்களப்புக்கான தனது தனிப்பட்ட விஜயம் என்பதில் சொல்ல வரும் செய்தி என்ன என்பது தொடர்பாக மக்கள் மத்தியில் பாரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது தனது தனிப்பட்ட விஜயம் என்று கூறப்படுகின்ற போதிலும் நேற்று காலையில் இருந்து பலகட்ட கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் பணபலமுள்ள வர்த்தகர்களையும் சந்தித்து வருவதாக அறிய முடிகின்றது. ஏற்கனவே இலங்கையில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் மக்கள் சின்னா பின்னமாக்கப்பட்டு இருக்கின்ற வேளையில் அதிபரின் இந்த விஜயமானது ஏன் எதற்காக வந்துள்ளார் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளதாக இருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அதிபர் அவர்கள் I M F பண உதவி கிடைப்பதற்காக சீனாவின் உத்தரவாதம் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள நிலையில் திடீரென மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு அதிபர் மேற்கொண்டுள்ள விஜயமானது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் சீனாவின் ஆதிக்கம் ஊடுருவி உள்ளதாக பல செய்திகளும் புலனாய்வு தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நிலையில் அதிபரின் குறித்த விஜயமானது சொல்ல வரும் செய்தி என்ன என்பது ஒரு பாரிய சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. அது மட்டுமின்றி சில வாரங்களுக்கு முன்னதாக சீனாவின் முக்கியஸ்தர்கள் பலர் மட்டக்களப்பு பகுதியில் பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே கிழக்கு மாகாணத்தை சீனாவிற்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கான ஒரு திருட்டுத்தனமான நடவடிக்கையாக இருக்குமோ என்ற அச்சமும் ஏற்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. நாட்டில் மக்கள் பொருளாதார சுமைக்கு மத்தியில் தள்ளப்பட்டு பாரிய இன்னல்களை முகங்கொடுத்து வருகின்ற நிலையில் தேசிய பட்டியலூடாக வந்த ரணில் விக்ரமசிங்க இவ்வாறான தனிப்பட்ட விஷயங்கள் மூலம் நாட்டு மக்களுக்கு சொல்ல வரும் செய்தி என்ன என்பது ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. பிரிகேடியர் உட்பட பதிமூன்று இலங்கை இராணுவ அதிகாரிகள் தனிப்பட்ட பயணமாக வெளிநாடு சென்று நாடு திரும்பவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து கடவுச்சீட்டை பெறுவதற்கு அல்லது புதுப்பிப்பதற்கு இலங்கை இராணுவ அதிகாரிகள் அவர்களின் படைப்பிரிவு தளபதிகளிடம் அனுமதி பெற வேண்டுமென எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கும் விளக்கமளித்துள்ளது. இராணுவ சேவையை விட்டு வெளியேறி திறமையான அதிகாரிகள் உட்பட பெரும்பாலான அதிகாரிகள் வெளிநாடு செல்ல ஆரம்பித்துள்ள நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகே உள்ளிட்ட ஆறு பேர் கொண்ட குழுவினர் யாழ்ப்பாணத்திற்கு திடீரென வருகை தந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த குழுவினர் நேற்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ள நிலையில் இன்று காலை பதினோரு மணிக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள் மற்றும் சிவில் சமூகத்தினரையும் சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் உறுப்புரிமையை யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் பெற்றிருக்காத நிலையிலும் இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளது. கொழும்பில் தொடர்ச்சியாக அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கும் இந்த குழுவினர் திடீரென யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பதினாறு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம், புதுக்கோட்டை மற்றும் நாகைப்பட்டினத்தைச் சேர்ந்த இரு படகுகளில் எல்லை தாண்டி மீன்பிடித்த மீனவர்களே இவ்வாறு காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் காரைநகர் கடற்பரப்பில் நான்கு மீனவர்களும் பருத்தித்துறை கடற்பரப்பில் பன்னிரண்டு மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களின் இரு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட அனைவரும் மயிலிட்டி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டு நீரியல் வளத்துறை திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். பன்னிரண்டு மீனவர்கள் பருத்தித்துறை நீதிமன்றத்திலும் நான்கு மீனவர்கள் ஊர்காவற்றுறை நீதிமன்றிலும் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பணத்தை விடுவிக்குமாறு நிதியமைச்சரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கையை இன்றைய தினம் நிதியமைச்சர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சட்டத்தரணி நிமல் ஜி புஞ்சிஹேவா குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான நிதியை கொடுப்பது தொடர்பில் நேரடி தீர்மானங்களை எடுக்க முடியாது எனவும் அதற்கு நிதியமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் எனவும் நிதியமைச்சின் செயலாளர் அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவித்திருந்தார். இதற்கமைய தேர்தலுக்கு தேவையான நிதியை விடுவிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு நிதியமைச்சிடம் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுத்ததாக நிமல் ஜி புஞ்சிஹேவா கூறியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கு நிதி பற்றாக்குறை காரணமாக மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏப்ரல் இருபத்தைந்தாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு தேவையான நிதி இதுவரை கிடைக்கப்பெறாததால் வாக்குச்சீட்டு அடிக்கும் பணியை ஆரம்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக பிரதானி கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் மார்ச் மாதம் இருபதாம் திகதிக்கு முன்னர் தபால் மூல வாக்குச்சீட்டுகளை தபால் நிலையத்திற்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கங்காணி லியனகே குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ராஜபக்சர்களுக்கான எதிர்ப்புகள் குறைந்துள்ள நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான நகர்வுகள் இடம்பெறுவதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கான முதல் கட்டம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய இரவு விருந்தின் போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விருந்துபசாரம் கொழும்பு விஜயராம மாவத்தையில் அமைந்துள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் குடியிருப்பு மற்றும் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு மற்றும் விருந்துபசாரத்தில் மொத்தம் அறுபத்தி இரண்டு அரசாங்க கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷவின் மனைவி லிமினி ராஜபக்ஷ ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். மூன்றரை மணித்தியாலங்கள் இடம்பெற்ற இந்த நிகழ்வின் போது பசில் ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலை குறித்து விளக்கமளித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மே தினத்தை முன்னிட்டு கொழும்பில் ஒரு பெரிய பேரணியை நடத்துவதுடன் பெருந்திரளான மக்கள் கலந்து கொள்வதை உறுதி செய்ய வேண்டுமென்று இதன்போது இணக்கம் காணப்பட்டுள்ளது. வவுனியாவில் கணவன், மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் சடலங்களாக மீட்கப்பட்ட சம்பவம் வவுனியாவை மட்டுமன்றி முழு இலங்கையையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது கொலையா தற்கொலையா என்பதற்கு அப்பால் இதற்கான காரணம் என்ன என்பதற்கான தேடல்களே அனைவரிடமும் தொடர்கின்றது. வவுனியா குட்செட் வீதி அம்மா பகவான் வீதியில் உள்ள வீட்டில் வசித்த சிவபாலசுந்தரம் கௌசிகன் என்பவருடைய குடும்பமே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. மனைவி வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட பாடசாலையொன்றின் ஆசிரியராக கடமையாற்றியுள்ளார். இவர்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகளும் இருந்துள்ளனர். கௌசிகனின் நண்பர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை காலை கௌசிகனின் தொலைபேசிக்கு அழைப்பை ஏற்படுத்தியுள்ளார். ஆனால் பதில் கிடைக்கவில்லை. கௌசிகனின் வாட்ஸ்அப் அதிகாலை வரை இயங்கு நிலையில் இருந்துள்ளது. தொடர்ந்தும் அழைப்பு எடுத்து பதில் கிடைக்காமையால் கௌசிகனின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கே பெரும் அதிர்ச்சியை மிஞ்சியுள்ளது. வீட்டு வாசலில் நின்று பலமுறை அழைத்தும் வீட்டிற்குள் இருந்து எந்த பதிலும் வரவில்லை.
இதனையடுத்து குறித்த நண்பர் கதவை திறந்து பார்த்தபோது அந்த குடும்பமே சடலங்களாக காணப்பட்டுள்ளனர். கௌசிகன் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாகவும், அவரது மனைவி கட்டிலில் மரணமடைந்த நிலையிலும், இரண்டு பிள்ளைகளும் ஒவ்வொரு கதிரைகளில் மரணமடைந்த நிலையிலும் காணப்பட்டனர். அவர்களது உடல் போர்வை ஒன்றினால் கழுத்து வரை மூடப்பட்டிருந்ததுடன் நால்வரது நெற்றியிலும் விபூதியும் பூசப்பட்டிருந்தன. அதிர்ச்சியடைந்த நண்பன் வவுனியா காவல்துறையினருக்கு அறிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் தடயவியல் காவல்துறையினரின் உதவியுடன் விசாரணைகளை ஆரம்பித்தனர். கொலையா தற்கொலையா என்ற இருவேறு கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்திருந்ததுடன் பலரது வாக்குமூலங்களையும் பதிவு செய்திருந்தனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வவுனியா நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். புதிய பழக்கங்களால் வியாபாரங்கள் செய்யும் மனிதர்களும் கௌசிகனுடன் நட்பாகியுள்ளனர். அதனால் கௌசிகனும் புதிய வியாபார முயற்சிகளிலும் இறங்கியிருந்தார். அதன் காரணமாக தனது நண்பர்களிடம் கடன்களையும் பெற்றிருந்தார். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்பால் கடன் சுமை இருந்ததாக அயலவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் வீட்டில் அவ்வப்போது சலசலப்புகளும் இடம்பெற்றுள்ளன என்றும் தெரியவந்துள்ளது. அவரது வாகனம் ஒன்று இறப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னரே ஒருவர் பெற்றுள்ளார். அது கொடுத்த காசுக்காக பெறப்பட்டதாக ஊர் மக்கள் தெரிவித்துள்ளனர். வவுனியா நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் வவுனியா வைத்தியசாலையின் பிரேத அறையில் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் பிரேத பரிசோதனை கடந்த புதன்கிழமை இரவு மேற்கொள்ளப்பட்ட போதிலும் மரணத்திற்கான சரியான காரணம் வெளியாகவில்லை. ஆனால் அவர்கள் நஞ்சு அருந்தவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து உயிரிழந்தமைக்கான சரியான காரணத்தை கண்டறிய உடல் உறுப்புகள் மற்றும் இரத்த மாதிரிகள் அரசாங்க மரண விசாரணை திணைக்களம் மற்றும் மருத்துவ ஆய்வுக்கூடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வவுனியா காவல்துறையினர் தெரிவித்தனர்.